ஒரு அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் சாவரனுக்கு அழுவாரா? அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி யாராவது செத்தா அழமாட்டாரா?
சிரிக்கிறம்மா.
எதுக்கு?
சும்மாதாம்மா.
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மக்களுக்காக நீ பேசுவேன்னாலே நீ ஓட்டுக்காக பேசுறேன்னு தானே அர்த்தம்.
தேவையில்லாம தேரை இழுத்து தெருவில் விடுறானே.
உன் கட்சியை சேர்ந்தவன் செத்துட்டு உன் கட்சிக்காரன் ஆள்றான், விஜய் ஏன் வரல அப்படின்னு கேக்குறான். அந்த வீடியோ இருக்கு, காட்டவா?
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பாயிண்ட் கிடையாதுப்பா.
ஒருவேளை சிஎம் சிபிஐக்கு கொடுக்கலன்னு வைங்க, அடுத்த நாள் விஜய் ஒரு அறிக்கை கொடுப்பாரு. ஏன் அடுத்த நாள் கொடுப்பாருங்கிறது தான் முக்கியமான கேள்வி. ஏன்னா முந்தின நாள் ஷூட்டிங்.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட். இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 100 ரூபா ஏத்துவாங்க, 1600.
ஜெயராஜா ஜபராஜனே தெரியல, ஸ்கிரிப்ட்ல என்ன கொடுத்துருக்கோ அதை வாசிட்டார்.
சாத்தான்குளம் ஜபராஜ் பென்னிக்ஸ்.
ஜெயராஜா ஜபராஜனே தெரியல,
ஜபராஜ் பென்னிக்ஸ்.
ஜெயராஜா ஜபராஜனே தெரியல.
சார், இவங்க கூட என்னால மாரடிக்க முடியல சார். நமக்கு ரிவிட் அடிக்கிறாங்க சார். பேசாம பிசினஸ் மாத்திருவோம் சார்.
ஏய் ஸ்டூபிட், என்னடா உளற?
சிபிஐக்கு இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் பாரு. அதுக்கப்புறம் சிஎம் கொடுத்திருந்தாரு வைங்க, எங்கள் அழுத்தத்திற்கு அடிபணிந்தது திமுக பாரு.
டேய், நான் இது வரைக்கும் இறங்குனது இல்லடா ஃபீல்ட்ல, இப்ப ஸ்ட்ரைட்டா இறங்குறேன்டா. நீங்களா வேணான்னு மோதி பாத்துக்கலாம்டா. என்ன வண்டிய?
விஜய் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்றதுல அது சாத்தியம் இல்லை.
கதை என்ன முடியலடா.
அரசியல் விமர்சகர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார், பேசலாம்.
ஆஹா, வந்துட்டாயா வைப்ரேஷன்.
திமுக வந்து இது வரைக்கும் விஜய் அப்படிங்கிற பேரை பயன்படுத்தினதே இல்ல. முதல்வர் அவர்களும் பல நேரங்கள்ல சொல்லியிருக்காரு, நேற்று மலையில முளைச்ச காளான்.
அட இதெல்லாம் போய் தொலை சாமி, இங்க ஏதோ சந்திரமயின்னு ஒரு பார்ட்டி இருக்குதான், அதுக்கு எப்படியாச்சும் கேட் பாஸ் கொடுத்து அனுப்பியிருக்க.
பார், முழுசா சங்கியாக மாறி இருக்கிறவன் உன் எடுபுடி பழனிசாமியை பார்.
இந்த 24 பேரும் முந்தா நாள் தான் மரணமடைந்தார்களா அல்லது திமுக ஆட்சியில மரணமடைந்தார்கள்?
4.5 வருஷம்.
4 வருஷமாச்சு. 4 வருஷமா விஜய் எங்க இருந்தாரு?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ, இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான். பேச
ஆவை கவர்னர் எல்லாம் சொல்றாங்க, அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடந்த பத்தி பேசுங்க. அப்ப கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மக்களுக்காக நீ பேசுவேன்னாலே நீ ஓட்டுக்காக பேசுறேன்னு தானே அர்த்தம்.
சார் சார் சார், எந்த பிரச்சனைக்கும் போகாம செவனேன்னு இருந்தா என்ன? இவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுதான் இவன் தான் சார். முதல்ல அவனை போடுங்க சார்.
வேணாம் சார், நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்கல்ல, உங்க மாநாடு, அதுக்கு வந்த தொண்டர்கள் இப்ப விபத்துல பலியானாங்கல்ல, செத்தான்ல, அவன் வீட்டுக்கு ஏன் சார் போல?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
கட்சி தொண்டர்கள் கேட்டாங்க, விஜய் விஜய்னு உயிரை விட்டாங்க, செத்தே போயிட்டான், வந்து ஒரு வார்த்தை ஒரு மலர் வளையம் வச்சாருன்னா போதுங்க அப்படின்னு கேட்டாங்க.
பொறுப்பு இல்லாம இருக்கிறானா அப்படியே ஜாடையா சொல்லிட்டு போறாராம்.
நீங்க இன்னைக்கு பண்றதெல்லாம் தேர்தல் நாடகம், ஓட்டுக்காக வாக்குக்காக நீங்க ஒரு டிராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
டிராமா தான்.
சிபிஐ விசாரணைக்கு கொடுத்து திமுக போய் பாஜக கிட்ட ஒளிஞ்சிருச்சு.
ஜென்ரலா ஒருத்தன் பிக்பாக்கெட் அடிச்சிருக்கிறான் அல்லது ஒரு கொலை அப்படின்னா காவல்துறை விசாரிக்கும்.
வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுனாலும்
இங்க குற்றம் சாட்டப்பட்டதே யாரு?
காவல்துறையினர் மேலதான்.
அதை காவல்துறையை விசாரிக்குதுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
விசித்திரமா இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்குறாங்க.
காவல்துறையினர் மீதே குற்றம் சாட்டி இருக்கின்ற பொழுது அந்த வழக்கை காவல்துறையினரே விசாரித்தால் அதுக்கும் நீங்க என்ன சொல்லுவீங்க? எப்படி நீதி கிடைக்கும்?
முறையா நடக்கல, சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்பாங்க.
ஐயோ அம்மா சாவடிக்கிறாங்களே, போயா போய் தொலை போ.
நீங்க ஜனநாயகன் படப்பிடிப்புல இருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஷூட்டிங் கிடையாது, 6 மணிக்கு மேல நான் பிஸி ஆயிடுவேன், காலையில வச்சுக்கோங்கப்பா, அதுவும் ஒரு 3 நிமிஷம் வருவேன் போயிடுவேன், வெயில் ஆகாது.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
வந்து 3 நிமிஷத்துல பேசிட்டு
எனக்கு கவலை தோய்ந்த உங்கள் முகங்கள் முன்னால் இருந்தாலும் கட்சி அலுவல்கள் பின்னால் அழைப்பதால்
தாவேக்கானுடைய அழுத்தத்துக்கு பயந்து தான் வந்து சிபிஐக்கு ஒப்படைச்சிருக்காரு அப்படிங்கறதுதான் விஜய் அவர்களுடைய விமர்சனமா இருக்கு, இன்றைய விமர்சனமா இருக்கு.
எனக்கு பயந்தான் விஜய் அந்த அறிக்கையை கொடுத்தாரு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ரஜினிகாந்த் ஒரு தப்பு செஞ்சாரு, அரசியலுக்கு வர்றேன் வரேன்னு ரைட் டயத்துல வரல. அடுத்த ஜென்ரேஷன் யாரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சிவகார்த்திகேயன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் படம்னா ஹிட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம இனிமேல் ஹீரோவா நடிக்க முடியாதுன்னு பயந்து போய் தான் அவரு சினிமா விட்டு வெளியில வர்றாரு.
இன்சல்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
விஜயை நான் குறை மதிப்பீடும் செய்யல, விஜயை மிகை மதிப்பீடும் செய்யாதீர்கள் என்று சொல்கிறேன்.
சரி,
ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்கு. விஜய் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்றதுலே அது சாத்தியமே இல்லை. விஜய்க்கெல்லாம் ஓட்டே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
அந்த 24 மரணங்களை மட்டும்தான் காவல்துறையினர் அது வரைக்கும் தான் நான் போராடுவேன் அப்படிங்கிறாருல, அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த அதிமுக 10 ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட 400க்கும் மேலான காவல்துறை மரணங்கள் நிகழ்ந்திருக்கு.
இல்ல, அதுதான் நம்ம தொடர்ச்சி கேட்கிறோம்.
இதுக்கு மட்டும்தான் செலக்டிவா போராடுவேன் அப்படிங்கறத
அந்த கேள்விதான் எல்லாரும் கேட்கிறோம்.
சபாஸ் மாமா.
நம்ம ஏன் விமர்சிக்கிறோம்னா நமக்கு என்ன தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அப்படிலாம் இல்லை. இப்ப சகோதரர் சீமான் அவர்கள் மீது கூட நமக்கு இருக்கக்கூடிய விமர்சனம் அதான்.
ஆமா, என்னைய மட்டும் சல்லீசி அடிச்சிருங்க. ஆனா யார அடிக்க நினைச்சு போறீங்களோ அவனை மட்டும் பார்க்காமயே வந்துருங்க.
இதே தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பிறகு சீமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கின்ற பொழுது அவர் சொல்றார், அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதுதான், உண்மைதான் அப்படிங்கிறார்.
இது ஆக்ஷன் மேடம், பயங்கரமான ஆளு மேடம். மேடம் இது ஆக்ஷன் மேடம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி எனக்கு தெரியாமலே துப்பாக்கிச்சூடு நடத்திட்டாங்கிறத நம்புறாரு. எடப்பாடி பழனிசாமி குற்றமற்றவர், அவருக்கு இதை பத்தி தெரியாது, ஐயோ பாவம் நல்ல மனுஷன்னு சர்டிபிகேட் கொடுக்குறாரு.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலடா.
அட என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒண்ணும் பண்ண வேண்டாம், அது தானா நடக்கும்.
அப்ப நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை யாருமே கேட்க மாட்டாங்க, காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணா அந்த எடப்பாடி பழனிசாமியோட கை கோர்ப்பதற்கு யார் தயாரா இருக்கா? விஜய் தயாரா இருக்கிறார்.
ஆமா, நான் அப்பவே சொன்னேல, இப்போவாது நம்புறீங்களா?
திமுகவை நோக்கி கேள்வி கேட்பது மட்டுமே புரட்சி. வலதுசாரிகள் எல்லாரும் சேர்ந்து செட் பண்ண அஜெண்டா இது, நரேட்டிவ். அது இப்போ உடைய ஆரம்பிக்குது. அது உடைய ஆரம்பிக்கும் போது இங்க பலரால தாங்க முடியல.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை.
ஏன் திமுக நோக்கி மட்டும் கேக்குறீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஆட்சியில் இருப்பது திமுக தான், திமுக எதிர்த்து தான் நாங்க அரசியல் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
திமுக சரியில்லை அப்படின்னு விஜய் சொல்றாரு, நான் இப்படி வரேன், கரெக்டுங்க, அப்ப அதிமுக வரட்டுங்க நான் சொல்றேன். திமுக சரியில்லை, அப்ப ஏன் அதிமுக திருப்பி ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற கேள்விக்கு அதிமுக ஆமாங்க, விஜய் ஏன் ஆமாங்கிறாருங்கிறேன்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
இரு திராவிட கட்சியிலும் ஊழல் கட்சிக்கு இன்னைக்கு பாஜகவை கேக்குறாங்க மக்கள் அப்படின்னு பேசிட்டு இன்னைக்கு கூட்டணியில இருக்காரு. அமித்ஷா அவர்கள் கூட பேசிட்டாரு. ஆனா விஜய் ஏன் இரு திராவிட கட்சிகளும் வேண்டாம், நாங்க ஆட்சிக்கு வரோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க?
அந்த கேள்வி நீங்க விஜய்கிட்ட தான் கேட்கணும்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? ரொம்ப மோசமான ஆளா இருப்பான்.
அதிமுக ஆட்சியில் சொல்லி ஜெயலலிதா அவர்கள் பரமக்குடி துப்பாக்கி சூட்டுல 6 தலித்துகளை காக்கா குருவி மாதிரி சுட்டுக் கொன்னாங்க. ஒரு நியாயஸ்தனும் கேட்கல, ஒருத்தமாய் திறக்கல.
யோ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
டேய், பஞ்சாயத்து ஃபைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கறீங்க.
எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை 13 பேரை சுட்டுக் கொல்றத எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது உண்மைதான், அதை நான் நம்புறேன்னு சொல்ற சீமான் தான் பக்கத்து நாட்டுல நடந்த சண்டையை நிறுத்துற அதிகாரம் கலைஞருக்கு இருந்துச்சு, ஏன் செய்யலன்னு கேக்குறாரு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
திமுக ராமர் கோவில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும். ஜெயலலிதா ராமர் கோவில் கட்டுவதற்கு செங்கற்களை அனுப்புவார். ஜெயலலிதா ஆடு கோழி பலியிட தடை சட்டம் போடுவார்.
போட்டார், பிறகு
தேர்தல் தோல்வியால் பின்வாங்கினார். அப்போ ஜெயலலிதாவை ஆதரிக்க தயார். ஜெயலலிதா மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தார்.
அண்ணா, நீ எங்காளுனா, நீ எங்காளுனா.
அதிமுகவும் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு சாஃப்ட் சங்கி தான், வலதுசாரிகள் திட்டத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன்.
நம்பிக்கை வாழ்க்கை.
திமுக அனைத்து சாதியினர் அர்ச்சகர்னு பேசுறதை கைவிட்டுட்டா, ஆரியத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை கூர்மைப்படுத்துவதை திமுக கைவிட்டு விட்டால் நாளைக்கே திமுக புனிதமான கட்சின்னு அத்தனை பேரும் சொல்லுவான்.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
நீங்க வந்து தமிழுக்கான செம்மொழி அங்கீகாரத்தை பெற்று தருவார் கலைஞர். அவரை தமிழரே இல்லையம்மா. இலங்கை தமிழர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த ஒரு கலைஞர், அதை ரத்து செய்த ஜெயலலிதாவை ஈழத்தாய்மா. விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு இடத்துல கூட பேசியதில்லை திமுக. விடுதலை புலிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் திமுக உடையது, தனி இடத்திற்கு ஆதரவான நிலைப்பாடு தான் திமுக உடையது. ஆனால் பிரபாகரனை அழைத்து வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய ஜெயலலிதாவை ஈழத்தாய் என்பார்கள்.
அப்புறம் என்ன அது இது?
கலைஞர் மீது இருப்பது அப்பட்டமான சாதிய வன்மம். நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.